ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப் பள்ளி, சித்தாமூர். மாய மோதிரம் கதை சொல்லி.
ஒரு ஏழை விவசாயி ஒரு கிராமத்துல வாழ்ந்து வந்தாரு. ஒரு ஏழை விவசாயி ஒரு கிராமத்துல வாழ்ந்து வந்தாரு. அவருக்கு பிள்ளைங்க, மனைவி யாருமே இல்லை. காட்டுல நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. பறவைகள், விலங்குகள் எல்லாருமே நிறைய இருந்தாங்க. அவங்களோட மொழி கூட அவனுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அன்னைக்கு அவன் காட்டை சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது அங்க ஹெல்ப் ஹெல்ப் ஹெல்ப்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. சத்தம் கேட்ட பிறகு சுத்தி முத்தி பார்த்தான். சுத்தி முத்தி பார்க்கும்போது அவனுக்கு ஒரு புறா அதனுடைய ஒரு இறகை இழந்து ஹெல்ப் ஹெல்ப்னு வலியில துடிச்சிட்டு இருக்கிறத பார்த்தான். அவன் அங்க போய், நீ குணமாகிற வரைக்கும் என் கூடயே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு இட்டுட்டு போயிட்டான். வீட்டுக்கு இட்டுட்டு போயிட்ட பிறகு அந்த காயத்துல மருந்து மருந்தை ஊற்றி, நீ சரியாகிற வரைக்கும் என்கிட்டயே இரு, ஆனால் உன் பசியை தேய்க்க தீர்க்க எனக்கு அரிசி இல்லையே அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ நீ காட்டுக்குள்ளே போய் ஒரு பெரிய மரத்தில் பெரிய பொந்துல உனக்கு தேவையான அரிசி இருக்கும், நீ போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிச்சான். அவன் போய் பெரிய பெரிய மரத்துல பெரிய பொந்துல கை விட்டு பார்த்தான். அதுல தேவையான அரிசி மட்டும் இல்லை, வைரம், வெள்ளி, தங்கம்லாம் இருந்துச்சு. தங்கம் அதுக்கெல்லாம் அவன் ஆசைப்படாம அவனுக்கு தேவையான அரிசி மட்டும் எடுத்துட்டு வந்து புறாக்கு சாப்பாடு சந் தந்தான். அப்போ அவனோட அவனுடைய நல்ல குணத்தை பார்த்துச்சு புறா. புறா பார்த்த பிறகு கொஞ்ச நாள்லயே அந்த புறா சரி குணமாயிடுச்சு. குணமாயிட்ட பிறகு திரும்ப அது காட்டுக்குள்ளே போயிடுச்சு. காட்டுக்குள்ளே போயிட்ட பிறகு திரும்ப வரும்போது அது மூக்குல மாய ஒரு மோதிரம் இருந்துச்சு. மோதிரத்தை அவ அதுக்கிட்ட கொடுத்து, அவன்கிட்ட ஏழை விவசாயிக்கிட்ட கொடுத்து, இந்தா இதை என் பரிசா ஏற்றுக்கோ, நீ என்னை குணமாக்கணும்ல, இந்த பரிசா ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிச்சான். எனக்கா இந்த மாய மோதிரம் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ இது சாதாரண மோதிரம் கிடையாது, மாய மோதிரம், நீ எதை கேட்குறியோ அது தரும், நான் ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பார்க்கட்டா அப்படின்னு கேட்டுச்சாங்க. தாராளமாக முயற்சி பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிச்சான். எனக்கு ஒரு தட்டு பாலும் ரொட்டியும் வேணும்னு கேட்டு கேட்டான் அந்த விவசாயி. உடனே எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல, ஆச்சரியமா எங்கேருந்தோ பா ஒரு தட்டு பாலும் ரொட்டியும் எங்கேருந்தோ பறந்து வந்துச்சு. பறந்து வந்த பிறகு அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த ஏழைக்கா இந்த மோதிரம், இனிமே இந்த இந்த ஏழைக்கு கஷ்டமே இல்லை, இந்த கஷ்டத்தை சொல்ல அந்த மாய மோதிரமே இருக்கிறதே. நன்றி.